ஐநா சபையிலேயே பாகிஸ்தானை வெளுத்து வாங்கிய நம்ம ஜெய்சங்கர் என்ன பேசினார் தெரியுமா? நியூயார்க்கில் நடந்த ஐநா பொதுக்குழு கூட்டத்துல பிரதமர் மோடிக்கு பதிலா நம்ம வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அனல் பறக்கப் பேசினார். அப்போ உலகமே எதிர்பார்க்காத ஒரு காரியத்தை செஞ்சார். எல்லை தாண்டிய பயங்கரவாதம் பத்தி பேசும்போது எந்த நாட்டையும் நேரடியா பேர் சொல்லாமல், உலக பயங்கரவாதத்தின் மையமான நாட்டைத்தான் நாங்கள் அண்டை நாடாக கொண்டிருக்கிறோம் னு பாகிஸ்தானை மறைமுகமாக கடுமையாச் சாடினார். அது மட்டுமில்லாம பயங்கரவாதத்துக்கு நிதி உதவி செய்யும் நாடுகளுக்கு எதிராக உலக நாடுகள் எல்லாரும் ஒன்னு சேரணும்னு உறுதியா வலியுறுத்தினார். அதுக்கப்புறம் என்ன தெரியுமா? ஐநா சபையில சீர்திருத்தம் கொண்டு வரணும்னு கேட்டு நிரந்தர உறுப்பு நாடுகளின் எண்ணிக்கையை அதிகரிக்கணும்னு சொன்னாரு. இந்தியா பெரிய பொறுப்புகளை ஏத்துக்க தயாரா இருக்குன்னு சொல்லி ஐநா சபையில இந்தியாவுக்கு நிரந்தர இடம் வேணுங்கிற நம்ம நாட்டோட கருத்தை மறைமுகமா அழுத்தமா பதிவிட்டார். இறுதியா நியாயமற்ற வர்த்தக நடைமுறைகளையும் சுட்டிக்காட்டி சுயசார்பு, சுய பாதுகாப்பு, சுய நம்பிக்கை என்ற மூன்று அணுகுமுறைகளுடன் இந்தியா செயல்பட்டு வருகிறதுன்னு பெருமைப்பட்டார். ஐநா சபையில இந்த அளவுக்கு பாகிஸ்தானுக்கு குடைச்சல் கொடுத்து இந்தியாவுக்காக நிரந்தர இடத்தை வலியுறுத்தின நம்ம வெளியுறவுத்துறை அமைச்சரின் இந்த பேச்சு பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.